வணக்கம். உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரையும் Export Training Rameshkumar YouTube channel மூலம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebookல் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் You Tube இல் Export Training Rameshkumar சேனலில் ஏற்றுமதி செய்வது எப்படி என்ற தலைப்பில் நீங்கள் நடத்தி வரும் நிகழ்ச்சிகளை தினமும் பார்த்து வருகிறேன். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துடன் உள்ள எனக்கு உங்கள் நிகழ்ச்சிகள் வழிகாட்டியாக உள்ளது. நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நான் வீட்டிலேயே அப்பளம் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா? திருமதி அன்னபூரணி, குடும்பத் தலைவி, கல்லடிக்குறிச்சி ஊரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் அப்பளம் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் கல்லிடைக்குறிச்சி என்ற ஊரில் அப்பளம் தரமாகவும் சுவையாகவும் தயாரிக்கப்படுகிறது. கல்லிடைக்குறிச்சி ஊரில் தயாரிக்கப்படும் அப்பளம் சுவையாகவும் தரமாகவும் வெண்மையாகவும் வடிவம் ஒரே மாதிரியாகவும் எண்ணெயில் பொரிக்கும் பொழுது அதிக விரிவடையும் தன்மையுடனும் உள்ளது. கல்லடிக்குறிச்சியில் தயாரிக்கப்படும் மிளகு அப்பளம் சுவையாகவும் உணவு செரிமானத்திற்கு உதவியாகவும் இருப்பதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கல்லடிக்குறிச்சியில் தயாரிக்கப்படும் அப்பளம் தரமாகவும் சுவையாகவும் வெண்மையாகவும் வடிவம் ஒரே மாதிரியாகவும் எண்ணெயில் பொரிக்கும் பொழுது அதிக விரிவடையும் தன்மையுடனும் இருப்பதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ள நாடுகள்: இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கல்லடிக்குறிச்சி என்ற ஊரில் தயாரிக்கப்படும் அப்பளம் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, மலேசியா, சிங்கப்பூர், ஐக்கிய அரபிய நாடுகள் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் தயாரிக்கும் அப்பளத்திற்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கும் அப்பளத்திற்கு பிராண்ட் பயிர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பயிர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் அப்பளத்தை தரமாகவும் வெண்மையாகவும் சுவையாகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலம் மூலமும் விமானம் மூலமாகவும் ஏற்றுமதி செய்வது பற்றிய அனைத்து விவரங்களையும் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள்: நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் டாக்டர்கள், என்ஜினியர்கள், தனியார் கல்லூரி கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.